ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை உந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் நிராதாரம் எனும் தலைப்பில் ஆறாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அந்த பரம்பொருளானை நினைப்பவர்களுக்கு அவர்கள் நினைத்தபடி வரமளிப்பான் என்பதை உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். மன்னும் ஒருவன் மருவும் மனோமயன் எண்ணின் மனிதர் இகழ்வர் அவ்வேழைகள் துன்னி மனமே தொழுமின் துணையிலி தன்னையும் அங்கே தலைப்படலாமே. மன்னும் ஒருவன் மருவும் மனோமயன். இங்கே மன்னும் என்றால் நிலை பெற்ற, மருவு என்றால் பொருந்திய, நிலை பெற்ற ஒருவனை மனம் பொருந்த எவர் ஒருவர் நினைக்கின்றார்களோ அவர்கள் நினைக்கின்ற விதமாக நின்று அருள் புரிபவன் அந்த அழிவற்றதான பரம்பொருளான சிவபெருமான். அவன் உணர்வு மயமானவன். எண்ணின் மனிதர் இகழ்வர் அவ்வேழைகள். எண்ணியவருக்கு எண்ணியபடி எண்ணிய இன்னருள் புரியும் என்று சொன்னால் இதை உணராமல் மக்கள் கேசி கேலி பேசுகிறார்கள். இவர்களெல்லாம் ஏழைகள், இரங்கத்தக்கவர்கள். துண்ணி மணிமே தொழுமின் துணையிலே. இங்கே துண்ணி என்றால் மனம் ஒன்று நினைத்து. எவர் ஒருவர் உள்ளம் பொருந்த பரமனை தொழுது பணிகிறார்களோ அப்படி பணிந்தவர்களுக்கு தன்னையும் அங்கே தலைப்படல் ஆமே. எவர் ஒருவர் பரமனை உள்ளம் பொருந்த தொழுது பணிகிறார்களோ அப்படி பணிபவர்களுக்கு ஒப்பு உவமை அற்ற பரம்பொருள் வெளிப்பட அவர்கள் காண்பார்கள் என்கிறார். அவர்களுக்கு சிவனருள் நிச்சயம் என்கிறார். இதைத்தான் திருமூலர் மன்னும் ஒருவன் மருவும் மனோமயன் எண்ணின் மனிதர் இகழ்வர் அவ்வேழைகள் துண்ணி மனமே தொழுமின் துணையிலி தன்னையும் அங்கே தலைப்படலாமே. நிலை பெற்ற ஒருவன் யார்? பரம்பொருள். அந்த பரம்பொருளை மனதால் நினைப்பவர்களுக்கு அவர்கள் நினைக்கின்ற விதமாக நின்றருள் புரிபவன் அழிவற்றதாகிய பொருள் கொண்ட அவன் உணர்வு மயமானவன். எண்ணியவர்களுக்கு எண்ணியபடி எண்ணிய இன்னொருள் புரிபவன் என்று சொன்னால் அதை உணராமல் மக்கள் கேலி பேசுகின்றார்கள். அவர்களெல்லாம் இரக்கத்தக்கவர்களாகும். இப்படி இகழ்ந்து கேலி பேசாமல் உள்ளம் பொருந்த பரமனை தொழுது பணிந்தால் ஒப்புமை அற்ற அந்த பரம்பொருள் நம் கண்ணெதிரே வந்து நிற்பான். சிவனருள் நிச்சயம் நாம் பெறலாம் என்று உறுதிபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.